அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகா பரகாத்துஹு.
இது வந்து நபிமார்கள் சொன்ன ஏழு கட்டளைகள். ஃபர்ஸ்ட் கட்டளை வந்து நோயாளிகளை விசாரிப்பது. இப்போ நம் நம்ம நம்ம ஃபேமிலியில் யாராச்சும் ஃபீவர்னா நம்ம விசாரிக்கணும்.
அப்பனா
ரொம்ப தூரமாக இருந்தாங்கன்னா நம்ம கால் பண்ணி கூட விசாரிச்சுக்கலாம். ரெண்டாவது கட்டளை வந்து மையத்தை பின்தொடங்கி போவது. இப்போ நம்ம நம்மளே என்ன பண்ணுவோம், நம்ம ஃபேமிலியில் யாராச்சும் மவுத்தானா மட்டும்தான் நம்ம கபர்ஸ்தான் வரைக்கும் போவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எந்த மவுத்தாக இருந்தாலும் நம்ம கபர்ஸ்தான் வரைக்கும் போகணும். மூணாவது கட்டளை வந்து இல்லாதவங்களுக்கு உதவுவது.
அப்பனா இந்த மாதிரி நம்ம ஏழைங்களை நம்மளுக்கு சாப்பாடு கேட்டு வராங்கன்னா, காசு கேட்டு வராங்கன்னா நம்ம தரணும். நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு எவ்வளோ பசி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதனால நம்ம கொடுத்தே ஆகணும். காசோ இல்லைன்னா சாப்பாடோ எது வேணால் கொடுக்கலாம்.
ஏ நீ சொல்லாத. நான் எங்கள் அம்மா யூடியூப்ல இருந்து. நாலாவது கட்டையிலேருந்து விருந்தாளி அழைப்பை ஏற்றுக்கொள்வது. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வராங்கன்னா அவங்கள அவங்கள உடனே அனுப்பக்கூடாது. கொஞ்ச நாள் தங்க வச்சு அவங்கள சாப்பாடு கொடுத்து அவங்க இந்த மாதிரி சொல்கிற மாதிரி வைக்கணும். உங்கள் வீட்டில் ரொம்ப பர்க்கத்தாக இருந்துச்சு, இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷமாக அனுப்பி வைக்கணும். அஞ்சாவது கட்டளை வந்து அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வது. இந்த மாதிரி மதர்ஸா ஸ்கூலில் என்ன கிஃப்ட்டு தந்தாங்கன்னா நம்ம வாங்கணும். இது எனக்கு பிடிக்கல, அது பிடிக்கல, எது அப்படிலாம் சொல்லக்கூடாது. எது கொடுக்குறாங்களோ நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கணும். ஆறாவது கட்டளை வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. இப்போ வந்து இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட கடன் வாங்கினா அந்த கடனை உங்கள்கிட்ட கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா அல்லாஹ் என்னதான் தண்டிப்பான். இல்லை அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ நான் என்கிட்ட கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை நீங்கள் கொடுத்தாங்க இல்லைன்னா அல்லாஹ் உங்களை தண்டிப்பான். ஏழாவது கட்டளை வந்து தும்புனோடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது. எக்ஸாம்பிளுக்கு இவருக்கு வந்து பேச வராது, இவர் வந்து பேசுவார். இப்போ இவர் வந்து பேசுவார், இவர் தும்பிட்டார், இவரால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியல, மனசுலேயே அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியல. அதனால இவர் வந்து துவா பண்ணுறாரு, அல்லாஹ் இவனால அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியல, இவருக்கு பதிலாக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வர.